இங்கிலாந்தில் ஷெஃபீல்டில் உள்ள அப்பாசின் உணவகத்தில் உள்ள இந்துத்துவ வெறியர்கள் குழு மெனுவில் மாட்டிறைச்சி இருப்பதை கண்டதும் அவர்கள் கோபமடைந்தனர். அவர்களை வாய்மொழியாக துஷ்பிரயோகம் செய்து உணவகத்தை சேதப்படுத்தினர். இந்துத்துவா கும்பலின் பைத்தியம் பசு நோய் இப்போது உலகளாவிய தொற்று நோயாக மாறியுள்ளது. அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கிறாங்க நம்ம இந்துத்துவா குரூப்பு. அங்கே போய் சாப்பாடு கேட்டிருக்கிறாங்க. அவங்க உணவு அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்குறான். அந்த லிஸ்ட்டில் வந்து பீஃபும் இருந்திருக்குது. அந்த மெனுவில் எல்லாமே கடையில் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் அந்த மெ மெனுவில் கொடுத்துருப்பாங்க. இதை உடனே இந்துத்துவாக்கள் பயங்கர கோபம் வந்துருச்சு. எப்படி எங்களுக்கு வந்து இந்த பீஃப் வந்து நீ காமிக்கலாம், பீஃப் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வாய்மொழியால் அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு அந்த கடையும் அடித்து நொறுக்கியிருக்கானுங்க. அவன் வந்து பஸ்தூன், யார் அப்பாசி உணவகத்தோட உரிமையாளர் வந்து பஸ்தூன் ஃபட்டான். அவன் அவன் வந்து நம்ம சாதாரணமாக ஒரு நாலு பேரை ஒருத்தன் சமாளிப்பான். அவனை சாப்பிட்றதும் அந்த மாதிரி சாப்பாடு, சத்துள்ள சாப்பாடு சாப்பிடுவானுங்க. என்ன பண்ணா தெரியுங்களா, அந்த அந்த நாலு பேரையும் வச்சு அவனே ஒரே ஆள் என்ன சமாளித்து அடித்து பதிலுக்கு உடனே இவன் அடிக்க ஆரம்பித்தோடனையும் அத்தனை பேரும் தலை தறிக்க ஓடிட்டானுங்க. அவன் பஸ்தூன் முன்னாடி வந்து இவன் வந்து நிற்க முடியுமா? ஓடி போயிட்டானுங்க. இதுதான் இந்த இந்துத்துவவாதிகளுடைய அசல். உனக்கு மாடு புனிதம், மாட்டுக்கறி புனிதம்னாக்க அது உன்னோட வச்சுக்க. உலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அப்படி தான் இருக்கணும்னு நினச்சாக்க பைத்தியக்காரத்தனம் இல்லையா அது? அந்த வீடியோவையும் பாருங்கள்.
Excuse me, let me get out. Okay, move, bro. Oh, he's got a knife. Get in the car, get in the car. Madness. Hello? This
இவ்வாறு இவங்க போய் பிழப்பு தேடி போன ஒரு நாட்டில் போயிட்டு இந்த மாதிரி அராஜகம் பண்ணாக்க அந்த நாடு சும்மா இருக்குமா? பீஃப் இல்லாமல் அங்கே இங்கிலாந்துலலாம் வாழ முடியாது அவனுங்களால். அமெரிக்கன்ஸும் சரி, ஐரோப்பிய கண்ட்ரிகளும் சரி, அந்த உஷ்ணமான அந்த குளிர் பகுதி பகுதிக்கு அந்த பீஃபை சாப்பிட்டா தான் அவனோட உடம்பை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப நீ போய் அவன்கிட்ட போய் நீ எதுக்கு மெனுவில் வந்து பீஃபு கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சண்டை போட்டாக்க பைத்திய சுத்த பைத்தியக்காரத்தனமா இல்லையா அது? உனக்கு விருப்பம் இல்லையா, நீ சாப்பிடாம இருந்துக்கோ. மற்றவன் சாப்பிட்றத வந்து நீ வந்து நீ சாப்பிடக்கூடாது, மெனுவில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்?